I A S என்ற உடனே நம்ம பலருக்கு சட்டென்று நினைவுக்கு வரும் பெயர் திரு சகாயம் ஐஏஎஸ். காரணம், லஞ்சம் தவிர்த்து நெஞ்சம் நிமிர்த்து என்னும் சொல்லிற்கு செயல் வடிவம் கொடுத்து ஆகச்சிறந்த உதாரணமாய் இவர் விளங்கியது என்று சொன்னால் மிகையாகாது. இவ்வாறு தன் உயரிய எண்ணத்தால் இந்திய தேசத்தையே திரும்பி பார்க்க வைத்த இவ் மகத்தான மக்களதிகாரி நமது கோவையில் ஐஏஎஸ் டிஎன்பிஎஸ்சி தேர்வுகளில் வெல்வது எவ்வாறு எனும் தலைப்பில் இளைஞர்கள் மத்தியில் சிறப்புரையாற்றுகின்றார். இந்நிகழ்ச்சியை பத்தொன்பது ஆண்டுகளுக்கும் மேலாக நானூத்தி எண்பதற்கும் மேற்பட்ட ஐஏஎஸ் ஐபிஎஸ் அதிகாரிகளை உருவாக்கிய தமிழகத்தின் முன்னணி பயிற்சி நிறுவனமான சிவராஜ்வேல் ஐஏஎஸ் அகாடமி நடத்தவிருக்கிறது. இந்நிகழ்ச்சி நடைபெறும் நாள் ஜூன் இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு, நேரம் காலை பதினோரு மணி, இடம் Ashoka Auditorium, Hindustan College of Arts and Science, Avinashi Road, Udayampalayam, Coimbatore. இந்நிகழ்ச்சிக்கு முன்பதிவு அவசியம். முன்பதிவு லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் உள்ளது.